Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. ஸோ விநாயகரின் அருளால் இந்த நாளை தொடங்கலாம். ஒரு பெரிய லாங் வீக்கெண்டுக்கு பிறகு இன்றைக்கி திங்கட்கிழமை எல்லாரும் ஆஃபீஸ் போகக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ரொம்பவும் பரபரப்பான ஒரு நாள். இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கேது பகவானோட இன்னும் மேலே சில தகவல்களை நாம் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று இந்த வீக் பிகினிங் ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும். தன லாபம் இருக்கும். இங்கே இன்னைக்கு பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாம். தங்கம் வெள்ளி வாங்குறவங்க வாங்கலாம். இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. சந்திரன் சிம்மராசியில தான் இருக்காரு. எந்த விதமான மாற்றமும் இல்லை சந்திரனினுடைய அந்த ஸ்தானத்தில். ஸோ மேஷராசி அன்பர்கள் இன்று நல்ல ஒரு புதிய வியாபார முயற்சிகள், வியாபாரத்தில் நல்ல லாபங்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான நாளும் லாபகரமான நாளாகவும் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், சங்கடஹர சதுர்த்தியான இன்று இந்த ரிஷபராசி அன்பர்கள் விநாயக பெருமானுக்கு 11 தேங்காய் மாலை சாற்றுவது மிகவும் விசேஷம். லாபத்தில் செய்யக்கூடிய இந்த தேங்காய் மாலை ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் லாபமாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். திங்கட்கிழமை இன்று காலை வேளை நல்ல செய்திகளும் வந்து சேரும். சுப காரியங்களில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது, இது அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதனால் நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகள், தங்கம் வெள்ளி வாங்குவது, இது அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தரும். இன்று உங்களுக்கு அதுவும் சங்கடஹர சதுர்த்தியான இன்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. மனதிற்கு இனிமையான நாள். காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்திகரமும், ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்கள் இன்று விநாயகர் பெருமானுக்கு வழிபாடுகள் செய்து விரதம் இருக்கலாம். பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு.
கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு இனிமையை தரும். இன்று வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. புதிய மனிதர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள் மற்றும் பண விவகாரங்கள் பேசி தீர்க்கப்படும். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் உண்டு. பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். சிம்மராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. பல மாதங்களாக சிகிச்சையில் இருந்தவர்களுக்கு இன்று மருத்துவ சிகிச்சை தீர்ந்து நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றங்கள் இருக்கும். இன்று பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் சுமூகமாக அமையும். பிரயாணங்கள் வெற்றியை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று சங்கடஹர சதுர்த்தியில் கன்னிராசி நேயர்கள் விரதம் இருந்து சதுர்த்திக்கு இன்றைய நாளில் நீங்கள் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைய விநாயகருக்கு வஸ்திர தானங்களும் மற்றும் ஆலயத்திற்கு பால் அபிஷேகம் செய்வதும் மிகவும் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பல மாதங்களுக்கு பிறகு நல்ல செய்திகள் வருவதும் குடும்பத்தில் அமைதி இருப்பதும் மனதிற்கு திருப்தியை தரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நற்செய்திகளும் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள், புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். சங்கடஹர சதுர்த்தியில் விடலை தேங்காய் உடைப்பது இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று பல மாதங்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் அமைதி நிலவும். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய கடன் முயற்சிகளுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆலய தரிசனங்களும் நண்பர்களுடன் சேர்ந்து இன்று ஆலயத்திற்கு செல்லுவது மனதிற்கு ஆனந்தத்தை தரும். சங்கடகர சதுர்த்தியான இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. மனதிற்கு இனிமையான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். புதிய காதலர்களினுடைய அந்த திருமண யோகங்கள் இன்றைய நாளில் பேசி தீர்க்கப்படும். சங்கடகர சதுர்த்தியான இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மேலும் இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ஒரு சிலருக்கு இன்று இரு சக்கர வாகன யோகங்கள் அமையும்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்று மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு இன்றைய நாளில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. விநாயகர் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய இன்று இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள், இன்று உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திங்கட்கிழமையான இன்றைய நாளில் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய இந்த சந்திரனுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று மனதிற்கு திருப்தி வருவது மட்டுமல்லாமல் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிளவுகள் சரியாகும். ஏழரை சனி பாதிப்பினால் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் உண்டு. குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்து வந்த பிரிவினைகள் மாறும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த சுமை, குடும்ப பாரங்கள் குறைவதற்கு இந்த நாள் ஏற்றது. நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று காலை வேளையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நல்ல ஒரு சுமூகமான முடிவும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயகரை வழிபாடு செய்வோம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கணவன் மனைவி ஒற்றுமையை மனதிற்கு திருப்தியை தரலாம். இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்வோம். பால் அபிஷேகம் மற்றும் வஸ்திரதானங்கள் செய்வது ஆலயங்களுக்கு இன்று உங்களுக்கு சந்திரனுக்கு உண்டான தோஷ நிவர்த்தியாகும். சந்திர பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இன்றைய நாளில் சிம்ம ராசியில் இருப்பது இந்த மீனராசி நேயர்களுக்கு சற்று மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். இன்று மாலை நேரத்தில் விநாயகரின் வழிபாடு மனதிற்கு ஆறுதலை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு கேது பகவானை பற்றி மேலும் சில தகவல்கள் சொல்லலாம் அப்படின்னு இல்லையா? என்ன ஒரு கோயின்சிடென்ஸ் பாருங்களேன். கேதுக்கு அதிபதி விநாயகர் தான். அதுவும் இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியும் கூட. ஸோ கேது பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை இன்றைய நாளில் செய்வது ரொம்ப சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி கேதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாள். இந்த கேது பகவானை நம்ம ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு சரியாக வரலை, இப்போ விநாயகரையே நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடை இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் விநாயகரை வந்து வணங்குகிறோம். ஸோ கேதுவுக்கு விநாயகர் வந்து அதிபதியாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன் குழந்தைங்களுக்கு வரணும்னா அது கேதுவினால் தான் உங்களுக்கு கிடைக்க முடியும். ஸோ இந்த கேது பகவான் பசங்களுக்கு வந்து படித்தது நினைவு இருக்கணும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு புதன் கேதுவோடு சேர்ந்துருக்கும். இந்த புதன் கேதுவோடு சேர்ந்துருந்தால் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு காம்பினேஷன் அது. ஏன்னா இவங்களை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்புன்னு நினச்சி தாண்டவும் முடியாது, கயிறுன்னு நினச்சி கையில் எடுத்துக்கவும் முடியாது. இந்த சமயத்தில் ஒன்று பேசுவாங்க, அதே விஷயத்தை அடுத்த சமயத்தில் வேறு மாதிரி மாற்றி பேசுவாங்க. இது புதன் கேது காம்பினேஷனில் இருக்கிறவங்களுக்கு நம்ம பார்க்கலாம். அதுவும் லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்பவே முடியாது, அவங்களுடைய வார்த்தைகளை எடுத்துக்கவே முடியாது. பட் அவங்க வந்து ஒரு நல்ல வக்கீலாக இருப்பாங்க. ஒரு என்ன அந்த பேச்சு சாதுரியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வக்கீல் தொழிலுக்கும் இந்த புதனோட கேது இருந்தால் ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு அந்த வாக்கு சாதுரியம் உண்டு. ஜோதிடர்களையும் எடுத்துக்கலாம். இப்போ உண்மை பேசாத ஜோதிடர்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு அந்த புதன் கேது காம்பினேஷன் கொடுக்கலாம். ஆனால் கேது வந்து நம்ம ஞானக்காரகன் சொல்லும் பொழுது ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே இப்போ சில சாஸ்திரங்களையே சில பேர்லாம் மாற்றி சொல்லுவாங்க. அது ஒருத்தரெல்லாம் கரெக்டாக ஒன்று சொல்லிகிட்டே வருவாங்க, இது இப்படி இல்லவே இல்லைன்னு. அது இன்றைக்கி நம்ம YouTube ல எல்லாம் இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணின்னு வருவோம், திடீர்னு ஒருத்தர் புதுசாக வருவார், இது இப்படி பண்ணவே கூடாது, இது நம்ம முன்னோர்களே தப்பாக தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இப்போ இருக்காங்க பேசுறதுக்குன்னே. எதை கரெக்டாக ஒன்று ஃபாலோ பண்ணின்னு வரோமோ அது கரெக்டாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு சிலர் வந்து அதை அடித்து பேசுவாங்க. ஸோ இந்த புதன் கேது காம்பினேஷன் இருக்கிறவங்க அந்த மாதிரியாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இந்த கேது பகவான் வந்து நமக்கு நல்ல ஒரு பாதையை காண்பிக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகு வந்து எப்படி நமக்கு ஒரு தீய செயல்களை எல்லாம் சொல்லுவாரோ, கேது வந்து நம்மளை ரொம்ப சீசன் பண்ணி நம்மளை ரொம்ப பாலிஷ் பண்ணி ஒரு ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு கொண்டு போகணும்னா அது கேதுவால் மட்டுமே நமக்கு முடியும். ஸோ கேது பகவான் வந்து நமக்கு நன்மையைத்தான் செய்வார். ஏதாவது ஒரு கெடுதல் செய்கிறாருன்னா ஐயோ அது கேது தசை அப்படித்தான் இருக்குன்னுவாங்க. கேது ஒன்று பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் அதை நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக அதை வந்து செய்வார். இப்போ வியாதிகள்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது முக்காவாசி நமக்கு கொடுக்கறது வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீசஸ் தான். ஸோ நமக்கு வந்து ஜென்ரலி ஒரு ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போவுமே இந்த சந்திரன் கேது காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு மாய்ஸ்சரைசிங் எலிமெண்ட் அவங்க போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் இந்த சந்திரன் கேது காம்பினேஷன் இருக்கிறவங்க, அதுவும் லக்னத்துலேயே இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கும் அவங்களுக்கு. அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து ரொம்ப அப்சார்ப் பண்ணிடும். அவங்க நல்லா வந்து அந்த மலாய் சொல்கிறோம்ல, பாலேடு, அது போட்டு அவங்க நல்லா பாடிக்கு போட்டாங்கன்னா நல்ல மாய்ஸ்சரைசராக இருக்கும். அண்ட் சந்திரன் கேது காம்பினேஷன் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு வைஸ் திங்கிங்காக இருக்கும். பட் அதே அந்த சந்திரன் வந்து நீச்ச பலம் பெற்றிருக்கிறாரு, அதோட கேது இருக்காருன்னா அவங்களுக்கு சந்தேக குணம் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம சொன்னால் பிடிச்சிக்குவாங்க, பட் அதையே திருப்ப திருப்ப சந்தேகம் இருக்கும், இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சந்திரன் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அவங்களோட சேர்ந்த கேது எப்படி இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ கேது வந்து ஞானகாரகன், நமக்கு நல்ல ஞானத்தை தரக்கூடியவர் கேது. அந்த கேது பகவானை நம்ம டெய்லி வணங்கினோம் அப்படின்னு சொன்னாலே புத்தி வந்து செதறாமல் நம்மளை ஒரு நல்ல டிவைன் பாத்தில் வந்து கொண்டு போகிறது வந்து கேது பகவான் தான். இவரை நம்ம வணங்கணும்னா நம்ம விநாயகரை வழிபட்டாலே போதுமானது. விநாயகருக்கு டெய்லி காலையில் எழுந்திருந்து நீங்கள் ஒரு அருகம்புல்ல போட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணி கேத்துவுக்கான தோஷ நிவர்த்திக்கு இந்த பிரார்த்தனைகள் செய்தாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு சூப்பராகிடும். ஸோ இந்த கேத்துவுனால நமக்கு சில ஸ்கின் டிசீசஸ் வந்து ஒரு சிலருக்கு வரலாம். அதுக்கு இந்த அருகம்புல்லே நம்ம பொடி செஞ்சு அதை வந்து பாலில் கலந்து சாப்பிட்றதோ, அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறதோ உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஆக்கிடும். அண்ட் எந்த விதமான ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலும் அதற்கு ஒரு பெரிய நிவர்த்தியாகவும் இந்த அருகம்புல் வந்து நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அண்ட் விநாயகருக்கு பொதுவாக சந்திரன் கேது காம்பினேஷன், புதன் கேது காம்பினேஷன்லாம் இருக்கிறவங்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்க. அண்ட் எப்போ கோவிலுக்கு போனாலும் ஒரு பால் அபிஷேகம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையில் விநாயகருக்கு எவ்வளோ நீங்கள் செய்கிறீங்களோ அத்தனையும் கேத்துவுக்கான தோஷ நிவர்த்தி ஆகும். என்ன நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம கேத்துவை பற்றி பேசினோம். ஸோ கேத்துவை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொன்னேன். ராகு அளவுக்கு நான் ஏன் ரொம்ப நிறைய தகவல்கள் கேத்துக்கு சொல்லலை அப்படின்னா, ராகுவை போல் கேது வந்து அந்த அளவுக்கு எந்த விதமான தீயதையும் வந்து செய்யாது. It depends Ketu யாரோட இருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஜென்ரலி சந்திரன் சூரியனோட கேது இருந்தால் அதுக்கு வந்து பகை அப்படின்னு சொல்கிறது. பட் ராகு அளவுக்கு மோசமான பிளானட் கேது கிடையாது. அதனால தான் இதற்கு உண்டான தகவல்களை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதோட நம்ம வந்து நவகிரகங்கள் மொத்தத்தையும் முடிச்சாச்சு. அடுத்தது ஒரு புது டாப்பிக்கோட உங்களை நான் பார்க்குறேன். மீண்டும் சுபதினம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.